தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரையில் மாநாடு, தொண்டர்கள் உற்சாகம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழக வெற்றி கழகம் அது திமுக கூட்டணியிலும் இடம்பெற முடியவில்லை, அதிமுக கூட்டணியிலும் இடம்பெற முடியவில்லை. நாம் தமிழர் கட்சி தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி கிடையாது என்று தெளிவாக அறிவித்துவிட்டது. ஆகவே வேறு வழி இல்லாமல் தமிழக வெற்றி கழகம் அரசியல் களத்தில் தனித்து விடப்பட்டது. ஆகவே அந்த தனித்து தேர்தலை சந்திக்க தயாராகி வருகிறார் விஜய். ஜன ஜனநாயகன் படப்பிடிப்பு முடிந்துவிட்டது. தற்பொழுது அரசியலில் தீவிரமாக இறங்கப் போவதாக கூறியுள்ளார். வருகிற செப்டம்பர் மாதம் மதுரையில் நடிகர் விஜய் தன்னுடைய தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டை நடத்துகிறார். முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் நடைபெற்றது. இரண்டாவது மாநாடு மதுரையில் நடைபெற உள்ளது. இதற்காக பல கோடி ரூபாய்களை அவர் செலவழிக்க திட்டமிட்டுள்ளார். இந்த பல கோடி ரூபாய் செலவழிப்பது காங்கிரஸ் தருகிறதா, பாரதிய ஜனதா கட்சி தருகிறதா என்பது தெரியவில்லை. இரண்டு கட்சிகளில் ஏதோ ஒரு கட்சி தான் விஜயை அரசியலுக்கு இழுத்து வந்துள்ளது என்று கூறப்படுகிறது. ஆக விஜய் மதுரையில் மாநாடு நடத்துகிறார். அந்த மதுரை மாநாட்டில் நூறு வேட்பாளர்களை அறிவிக்கிறார். தன்னுடைய கட்சியின் நூறு வேட்பாளர்களை அறிவிக்கிறார். இந்த நூறு வேட்பாளர்களும் அரசியலுக்கு புதியவர்கள். பூத் ஏஜெண்டா கூட அந்த வாக்குச்சாவடியில் போய் உட்காராதவங்க, அரசியல் அனுபவமே இல்லாதவங்க, விஜயோட ரசிகர்கள் அவங்க தான். அந்த நூறு பேர் வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட உள்ளார்கள். வருகிற செப்டம்பர் மாதம் மதுரையில் மாநாடு நடைபெறுது. இது தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுத்துள்ளது. ஏன்னா விஜயை பார்க்கலாம்ல, மாநாடு நடத்தினா தானே அவர் வருவாப்பில் பார்க்க முடியும். அவர் ஒன்றும் எந்த ஆர்ப்பாட்டத்துக்கும் வரப்போகிறது கிடையாது, பொதுக்கூட்டத்துக்கும் வரப்போகிறது கிடையாது, எந்த ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கும் கலந்து கொள்ள போகிறது கிடையாது, மக்கள் பிரச்சனைக்காக அவர் வெளியே வரப்போகிறது கிடையாது. அவர் ஏசி ரூமில் தான் அடைஞ்சு கிடக்கிறாரு. மாநாடு நடத்தினா அவர் வந்து விஜயை பார்க்கலாம். அதனால் விஜய் ரசிகர்கள் செப்டம்பர் மாதம் மதுரையில் நடைபெறவுள்ள மாநாடு குறித்த அறிவிப்பு ரகசியமாக வெளிவந்துள்ளது. இது குறித்து அவர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளார்கள். இது தவெக வட்டாரத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள தமிழக வெற்றி கழக மாநாடு தமிழக வெற்றி கழகத்துக்கு தேர்தலில் கை கொடுக்குமா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.